Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைய காலகட்டத்தில் ஆண்கள் பெண்கள் என எல்லாருமே முடி ஆரோக்கியத்துக்கு அதிக கவனம் செலுத்திட்டு வர்றோம். இந்த முடி ஆரோக்கியத்திற்காக மார்க்கெட்டில் கிடைக்குள்ள அந்த பொருட்கள்லாம் வாங்கி பயன்படுத்துகிறோம். இது பல்வேறு விளைவுகளை ஏற்படுத்திடலாம். ஆனால் இப்போலாம் இயற்கை முறைக்கு நம்ம மறுபடியும் திரும்பியிருக்கோம். அந்த வகையில் வீட்டிலே கிடைக்கக்கூடிய சில எளிய பொருட்களை வச்சு முடி ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆயில் செய்கிறதுக்கான முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தோன்னா செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் தான். முடி ஆரோக்கியத்துக்கு செம்பருத்தி பூக்களும் இலைகளும் எப்படி பயன்படுது அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. முடி ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கும் பல்வேறு முடி தொடர்பான பிரச்சனைகள் இருக்குல்ல, அதிலிருந்து விடுபடுறதுக்கும் செம்பருத்தி பூக்களும் இலைகளும் உதவுது. இந்த செம்பருத்தி பூக்கள்ல இருக்குல்ல அந்த இயற்கையான அமினோ அமிலங்கள் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்குது, நிறைய ஊட்டச்சத்துக்களையும் முடிக்கு வழங்குது. இந்த அமிலங்கள் இருக்குல்ல, அது முடியை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய கெரட்டின் அப்படிங்கிற புரதத்தெல்லாம் உருவாக்குது. இந்த கெரட்டின் புரதம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா முடிக்கள் வந்து ஸ்பிளிட் ஆகாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குது. முடி வந்து நல்லா தடிமனாக அடர்த்தியாக வளர்றதுக்கு உதவுது. முடி உதிர்வை கட்டுப்படுத்தவும் பயன்படுது. இந்த செம்பருத்தி இலைகள், பூக்கள் போன்ற அனைத்துமே முடியை பராமரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். செம்பருத்தியை வச்சு நம்ம செய்யக்கூடிய இந்த Hair oil ஐ உச்சந்தலையில் நம்ம தடறப்ப நல்ல ஒரு புத்துணர்ச்சியை நம்ம ஃபீல் பண்ணுவோம். முடி உதிர்தலை குறைக்கிறதுக்கும் இந்த செம்பருத்தி எண்ணெயை பயன்படுத்தலாம். முடி வளர்ச்சிக்கும் இந்த செம்பருத்தி எண்ணெய் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த செம்பருத்தி எண்ணெய் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. தேங்காய் எண்ணெய் 1 கப், செம்பருத்தி பூக்கள் 8, செம்பருத்தி இலைகள் 8. 1 கப் தேங்காய் எண்ணெயை சூடாக்குங்க. அதோடையே இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலைகள்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் எண்ணெயில் அரைச்ச விழுத கலந்து பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா அடுப்பில் வச்சு சூடாக்கி கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஆயிலை ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயை தேவைக்கேற்ப நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த செம்பருத்தி எண்ணெயை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? முதல்ல நான் உங்களோட ஹேருக்கு நல்லா ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்கல்ல அந்த செம்பருத்தி எண்ணெயை உச்சந்தலையிலிருந்து அடி முடி பகுதி வரைக்கும் வச்சு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் செஞ்சு விடுங்க. இந்த எண்ணெய் அப்படியே கூட உங்கள் ஹேரில் இருக்கட்டும். இல்லை உங்களுக்கு எண்ணெய் வைக்கிறது பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணுவீங்கல்ல, அன்னைக்கு இந்த எண்ணெயை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 an hour கழித்து ஹேர் வாஷ் பண்ணிடலாம். அரை மணி நேரத்துக்கு பிறகு தலைமுடி மற்றும் உச்சந்தலையை லேசான ஷாம்பு போட்டு தான் நீங்கள் வாஷ் பண்ணணும்.
இதில் நீங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக பாதாம் எண்ணெய் அப்படி இல்லைன்னா ஆலிவ் எண்ணெயை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ தலைமுடிக்கு செம்பருத்தி எண்ணெய் பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். செம்பருத்தி எண்ணெயில் விட்டமின் சி சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால இது உங்களுக்கு பொடுகு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை சரி செஞ்சிடும். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் முடியை நல்லா வலுவாக்கும், ஹேர் ஸ்பிளிட் ஆகாமல் பாதுகாக்கும். இந்த எண்ணெயில் நிறைஞ்சிருக்கக்கூடிய புரதச்சத்துக்கள் தலைமுடியை ஹைட்ரேட்டாக வச்சுக்க உதவும். முடி வறட்சி தொடர்பான பிரச்சனைகள் இருக்குல்ல, அதை நீக்கவும் உதவும். செம்பருத்தி எண்ணெயை தடவுறது ஹேரை நல்லா ஷைனிங்காகவும் மென்மையாகவும் வச்சுக்க உதவும். இந்த செம்பருத்தி எண்ணெயை டெய்லி தடவுறது நல்லது. உங்களுக்கு டெய்லி தடவை பிடிக்காது அப்படின்னா அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு முறையாவது தடவுறது சிறந்த நன்மைகளை உங்களுக்கு தரும். இந்த எண்ணெயை தடவுறப்ப உச்சந்தலையில் இருக்கும்ல அந்த போர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டு முடி வந்து நல்லா எண்ணெயில் உறிஞ்சு விட்டு நல்லா முடி வளர்ச்சிக்கு உதவும். பல்வேறு முடி சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செம்பருத்தி எண்ணெயை பயன்படுத்துறது பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோவில் உங்கள் முடி பிரச்சனைகள்லாம் சரி செஞ்சு முடியை நல்லா அடர்த்தியாக வைக்கிறதுக்கு செய்யக்கூடிய ஒரு செம்பருத்தி Hair oil எப்படி பண்ணுறது அப்படின்னும், அந்த செம்பருத்தி Hair ஆயிலை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும், செம்பருத்தி Hair oil use பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.